பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் வந்து பாஜகவிற்கு பினாமியாக இருந்து பாஜகவுடைய 5000 கோடி மதிப்பிலான கருப்பு பணத்தை அவங்க கிட்ட கொடுத்து வச்சு அந்த 5000 கோடி மதிப்பிலான கருப்பு பணத்துல இன்னைக்கு அதிகப்படியாக சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க. அவங்க குவிச்சு வச்ச சொத்துக்கள்லாம் எங்களுக்கு தெரியாது. அவங்க வசிக்கக்கூடிய அந்த வேப்பம்பட்டு திருநின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. அந்த தகவலின் அடிப்படையில எமது தமிழர் முன்னேற்ற படை ஒரு வருடமாக மாலினி ஜெயச்சந்திரன் கருப்பு பணத்தில் வாங்கப்பட்ட சொத்துக்களை எங்கெங்க வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்கன்ற அந்த டீட்டெயில நாங்க கலெக்ட் பண்ணி இன்னைக்கு 500 பத்திரங்கள், அதாவது ஒரு பத்திரம், ரெண்டு பத்திரம், 50 பத்திரம்னு கிடையாது, சுமார் 500 பத்திரங்களை வந்து நாங்க என்னுடைய பெயர்ல ஆன்லைன்ல நாங்க எஸ்ஆர்ஓ அலுவலகத்துல அப்ளை பண்ணி அந்த பத்திரங்களை வாங்கி இன்னையோட சேர்த்து 10வது முறையா இன்னைக்கு வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு இயக்குனர் அலுவலகத்துல வந்து நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். நான் புகார் கொடுத்து 10 முறை, இன்னையோட சேர்த்து 10 முறை உரிய ஆவணங்களை ஒப்படைச்சிருக்கிறேன். ஏற்கனவே 500 பத்திரங்களை ஒப்படைச்சு 9 முறை புகார் கொடுத்திருக்கிறோம் இந்த இன்கம் டேக்ஸ் அலுவலகத்துல. இன்னைக்கு 10வது முறையா சில ஆவணங்கள் எல்லாம் நாங்க வந்து கலெக்ட் பண்ணி கூடிய அதிகாரிகளை நான் கேட்கிறேன். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, அதாவது இடி அதிகாரிகளை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உரிய ஆதாரத்தோட 500 பத்திரங்களோட இன்னைக்கு புகார் கொடுத்து இன்னைக்கு ஒப்படைச்சிருக்கிறேன். உங்களுடைய இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் எந்த ஒரு உரிய நடவடிக்கை கூட பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் மேல வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காம இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுல மூல முடுக்கெல்லாம் எங்கேயாவது எந்த ஆதாரமும் இருக்காது. ஏதாவது அரசியல் உள்நோக்கத்திற்காக, அரசியல் பழி வாங்கறதுக்காக ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவா இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வீட்டுல, கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சில நபர்கள் வீட்டுல, எம்எல்ஏ வீட்டுல, எம்பிஸ் வீட்டுல, அமைச்சர்கள் வீட்டுல வந்து இன்னைக்கு தேவையில்லாம சும்மானா தமிழ்நாட்டுல வந்து ஜோக் காமிக்கணும்னு இன்னைக்கு இந்த இன்கம் டேக்ஸ் அலுவலகத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இடி அலுவலகம் பேசிட்டு இருக்கேன். எனக்கு எந்த பயம் கிடையாது. ஏன்னா என் வீட்டுல ரைடு பண்ண வேண்டிய சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க நேர்மையா, நாங்க எளிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆளுங்கட்சியை வந்து பழி வாங்கணும், திமுக அரசாங்கத்தை வந்து திட்டமிட்டு பழி வாங்கணும், அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய நல்ல பெயரை கெடுக்கணும், அந்த கட்சி ஊழல் கட்சி, லஞ்சம் வாங்குற கட்சி அப்படின்னு நீங்களா வந்து ஒரு விஷயத்தை சித்தரிச்சு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம ஒன்றிய அரசாங்கம், மோடி தலைமையிலான இந்த பாஜக கட்சி உங்களுடைய சுய லாபத்திற்கு, சுயநலத்திற்காக இன்னைக்கு இந்த இன்கம் டாக்ஸ் அலுவலகத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளை உங்களுடைய பாஜக கட்சியுடைய மாவட்ட செயலாளர் போலவும் உங்களுக்கு ஆதரவா இருப்பது போலவும், இடி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் போல அவங்கள ஒரு அமைப்பு தன்னிச்சையா செயல்பட விடாம இன்னைக்கு நீங்க ரவுடிசம் போல எதையாவது பழி வாங்கணும் அப்படின்னா ஆளுங்கட்சியை இந்த இன்கம் டாக்ஸ் அலுவலகத்துல இருக்கிற அதிகாரிகளை அனுப்பிச்சோம், இடி அலுவலகத்துல இருக்கிற அதிகாரிகளை அனுப்பிச்சு திட்டமிட்டு நீங்க ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு பொண்ணு, நான் 17 வயசுல இருந்து இன்னைக்கு 37 வயசு ஆகுது. நான் இயக்கம் ஆரம்பிச்சு என்னோட தமிழர் முன்னேற்ற படை கட்சி சார்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல 5000 கோடி கருப்பு பணத்துல வந்து இன்னைக்கு அங்கங்க வந்து சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்கன்ற ஆதாரபூர்வமா இன்னைக்கு நான் வருமான வரித்துறை அலுவலகத்துல நான் இன்னைக்கு புகார் கொடுத்திருக்கிறேன். 10வது முறையா புகார் கொடுத்திருக்கிறேன். இந்த இங்கேயே நிக்கிறேன் நானு. உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தா உங்களுக்கு வந்து நீங்க சரியான நீங்க வந்து நீங்க நேர்மையான அதிகாரியா நீங்க வந்து செயல்படுறீங்க, மக்களுடைய வரி பணத்துலதான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு நீங்க உண்மையா இருந்தா, இல்ல நான் பாஜகவுக்கு நான் அடிமையா இருக்கிறேன், நான் பாஜகவுடைய மோடி ஒன்றிய அரசாங்கத்துக்கு நாங்க வந்து மாவட்ட செயலாளர், இல்ல நாங்க அதுக்கும் மேல நாங்க ரவுடியா இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த புகார் நடவடிக்கை எடுக்காதீங்க. இல்ல நாங்க நேர்மையான அதிகாரி, நாங்க நேர்மையா நாங்க செயல்படுறோம்னா நான் கொடுத்திருக்கிற இந்த 10 புகாருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் அடிப்படை விசாரணை கூட ஏன் மேற்கொள்ளல?